Suresh Chakravarthy எப்படி இப்போ பிக் பாஸ் வீட்ல ஆல் ரவுண்டரா அவரை நம்ம பாக்குறோமோ, ரியல் லைஃப்லயும் அவர் ஒரு multi talented. Bigg Boss start ஆன முதல் வாரம் நம்பினாலும் நம்பலனாலும் அவரால தான் டிஆர்பி ஏறி இருக்கு. வனிதா விஜயகுமார் எப்படி பிக் பாஸ் வீட்ல இருக்கும்போது எரியிற நெருப்புல எண்ணெய ஊத்துவாங்களோ அந்த வேலைய ரொம்ப கணக்கச்சிதமா செய்யறாரு சுரேஷ் சக்கரவர்த்தி. இவரை எல்லாரும் நாமினேட் பண்ணி வீட்டை விட்டு வெளியே வருவாருன்னு நினைச்சிட்டு இருக்கும் போது கமல் சார்னால ஒரு தோசையை திருப்பி போட்ட மாதிரி ஆயிடுச்சு பிக் பாஸ் வீடே. என்ன சுரேஷ் சக்கரவர்த்தி தான் செகண்ட் வீக்கோட கேப்டன் ஆயிட்டாரு. சோ யாராலையும் நாமினேட் பண்ண முடியாது. அண்ட் இவரை நம்ம டெய்லி பார்த்துட்டே இருக்கோம். இவரை பத்தி நமக்கு தெரியாத சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். 80ஸ்ல தமிழ் தெலுங்கு சினிமால நடிகையா வலம் வந்துட்டு இருந்த அமலாக்கு இவர் மேனேஜரா இருந்திருக்காரு. நாகார்ஜுனாவை அமலா மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் சுரேஷுக்கு சொந்தமான வீட்டுலதான் அமலா தங்கி இருந்தாங்களாம். அந்த அளவுக்கு அமலாவும் சுரேஷும் க்ளோஸா இருந்திருக்காங்க. சினிமா இண்டஸ்ட்ரியில சுரேஷ் சில படங்கள் பண்ணியிருக்காருன்னு கேள்விப்பட்டிருக்கோம். அவர் ப்ரொடியூசராகவும் சில படங்கள்ல இருந்திருக்காரு. அமலா நாகார்ஜுனாவோட தெலுங்கு சூப்பர் ஹிட் படமான சிவா படத்தை ரீமேக் பண்ணி தமிழ்ல உதயம்னு எடுத்தாரு. இந்த படம் இது வரைக்கும் வந்த டப்பிங்கான மூவிலேயே சூப்பர் ஹிட் மூவி அப்படின்ற பேரும் வாங்கியிருக்கு. சுரேஷ் அமலாக்கு மட்டும் மேனேஜரா இல்ல, நவரச நாயகன் கார்த்திக்கும் மேனேஜரா இருந்திருக்காரு. டைரக்டர் ப்ரொடியூசரையும் தாண்டி இவரோட பயணம் டெலிவிஷன்லயும் சக்சஸ் ஆயிருக்கு. எனக்குள் ஒருத்திங்கிற சீரீஸ்ல 8 கேரக்டர்ஸ் இவர் பிளே பண்ணிருக்காரு. இது வரைக்கும் டெலிவிஷன் இண்டஸ்ட்ரியில இந்த மாதிரியான ஒரு சாதனையை யாருமே பண்ணதில்லை. அண்ட் பெப்சி உங்கள் சாய்ஸ், இது வந்து ஒரு ஃபேமஸான டயல் ஷோ, இதுலயும் அவர் ஒரு பாட்டா இருந்திருக்காரு. இப்படி ஒரு மல்டி டேலண்டா இருக்கும்போது அவருக்கு இன்ஸ்பிரேஷன் யாரா இருப்பாங்க இல்லையா? அவரோட பிக்கஸ்ட் இன்ஸ்பிரேஷன் அப்படின்னா அது கமல் சார் மட்டும்தான். அவர் எப்படி நவரச நாயகனோ அதே மாதிரிதான் இவரும் நவரசத்தை நிறைய இடத்துல காட்டியிருக்காரு. சினிமா இண்டஸ்ட்ரியில இவர் பண்ண படங்கள்லயே தி பெஸ்ட்னு இப்ப வரைக்கும் எல்லாரும் சொல்றது என்னன்னா கே பாலச்சந்தரோட அழகன் படத்துலதான் இவர் ஒரு பெஸ்ட் காமெடியனா நடிச்சிருந்தாரு. சினிமால ஒரு பக்கம் இருக்க சுரேஷ் சக்கரவர்த்தி நிறைய ஹோட்டல்ஸ் எல்லாம் வச்சு மேனேஜ் பண்ணிட்டு இருக்காரு. ஆஸ்திரேலியாவுக்கு இவர் மைக்ரேட் ஆகி அங்க போய் செட்டில் ஆயிட்டு நிறைய ஹோட்டல்ஸ் ஓபன் பண்ணாரு. அண்ட் யூடியூப்லயும் இப்ப பிரசன்டா ஒரு குக்கரி ஷோ எல்லாம் வேற பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆஸ்திரேலியால எதனா ஷூட்டிங் பண்ணும் சினிமா சம்பந்தப்பட்டு யாருன்னா வராங்க, கமல் சார் இன்னும் பல ஹீரோஸோட படத்துக்காக ஷூட்டிங் ஸ்பாட் அப்புறம் அவங்க அக்கமடேஷன் எல்லாமே இவரு தான் அங்க பேசி ரெடி பண்ணி கொடுப்பாராம். அந்த அளவுக்கு இவருக்கு ஆஸ்திரேலியால செல்வாக்கும் இருக்கு. சுரேஷ் சக்கரவர்த்தி அவரோட எமோஷனல் சைட் ஷேர் பண்ணிக்கும் போது கூட தன்னோட மகன் பத்தி சொல்லியிருந்தாங்க. தீராத ஒரு நோய் கேன்சரால பாதிக்கப்பட்டு அப்புறம் அவரு மீண்டு வந்தாரு அப்படின்லாம். பட் அவரு பிறந்தது அப்படின்னா பார்ன் வித் கோல்டன் ஸ்பூனுங்கிற மாதிரி. ஆனா ஒரேடியா அவரை எல்லாரும் சேர்ந்து கீழே போட்டுட்டாங்க. அந்த திரும்பவும் ஸ்கிராச்ல இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு நடிகராகவும் அதே மாதிரி ஒரு குக்காவும் வந்திருக்காரு. நீங்க கண்டிப்பா பிக் பாஸ் பாப்பீங்க. சுரேஷ் சக்கரவர்த்தியை இது வரைக்கும் நீங்க பார்த்ததுல அவர்கிட்ட பிடிச்ச குவாலிட்டியான விஷயம் என்ன? அதே மாதிரி இது மட்டும் அவர் குறைச்சிக்கிட்டாரு அப்படின்னா பிக் பாஸ்ல 100 டேஸ் அவர் தாண்டிலாம் அப்படின்னு நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க? கீழே கமெண்ட் செக்ஷன்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.